الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. உலகத்தில் வாழ்கிற அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் மக்களுக்கும், காசாவில் வாழக்கூடிய முஸ்லிம் பெருமக்களுக்கும் அல்லாஹ் சலாமத்தையும் ஆபியத்தையும் வழங்கி அருள் புரிவானாக. இன்றைய தினம் சிறப்பான முறையில் தராவீஹ் 19ஆம் நாளை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். ஏறக்குறைய இன்னும் ஒரு நாளில் மக்ஃபிரத்துடைய 10 நிறைவடைந்து இன்ஷா அல்லாஹ் நரக விடுதலையின் 10 துவங்கும். லைலத்துல் கத்ர் இரவையும் கடைசி பத்திலும் நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய குணாதிசயங்களில் மிக சிறப்புக்குரிய ஒரு குணாதிசயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே அந்த குணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையும் இடுகிறார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குணத்தை கண்டு நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகளில் மிக முக்கியமான உணர்வாக ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறது அந்த குணம். உலகத்தில் அதை அதிகமாக பயன்படுத்துபவர்கள் கோழை என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது மிகவும் என்னை நெருக்கத்திற்குரிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அந்த உணர்வை பற்றி தான் இன்றைய இன்ஷா அல்லாஹ் தராவீஹின் சிந்தனை. நான் சொல்லும் பொழுது மிக முக்கியமாக அல்லாஹ்வின் தூதர் தன்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு துளிகள், ரெண்டே ரெண்டு துளி, அந்த இரண்டு துளி இவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெண்டு துளி என்ன என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவின் அச்சத்தால் அழுகிற கண்ணீர் துளி மற்றும் போர்க்களத்தில் ஏற்பட்ட காயத்தின் வலியால் அந்த வலியில் வரக்கூடிய துளி, இந்த இரண்டு துளியும் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கும், சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்லும் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, இதுல முதலாவது துளியை பற்றி தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்று பேச இருக்கிறோம். ஆம், அழுகை. அழுகை என்பது அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய உணர்வு.
அழுகாத குழந்தை இல்லை. அழாவிட்டால் அழு என்றாவது அவனை அழ வைத்தாவது அவன் இருக்கிறான் என்பதை சமூகத்திற்கு காட்டுவது என்பது அழுகை. ஒரு மனிதனினுடைய முதல் குழந்தைகளில் இருக்கக்கூடிய முதல் உணர்வு வெளிப்படுத்தக்கூடியது அழுகை. எனவே அழுதுதான் மனிதன் பிறக்கிறான், அவன் அழுதுதான் செல்ல வேண்டும் என்பது அல்ல இயற்கை. ஆனால் அழுவது என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் நெடுங்க நிறைய இடங்களிலே குர்ஆனிலே சொல்லுகிறார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகையை சஹாபாக்களுக்கு அதிகமாக உணர்த்துவார்கள். ஒரு அறியாமை காலகட்டத்தில் இருந்த மக்கள், குதூகலமாக வாழ்ந்த மக்கள், மது பழக்கங்களோடு இருந்த மக்கள், மாதுக்களோடு இருந்த மக்கள், அவர்களுக்கு மத்தியில் அழுகையினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை அங்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால் எவருடைய கண்ணில் இருந்து ஒரு துளி கண்ணீர் வருகிறதோ, ஒரு துளி வருகிறதோ, நரகத்தை அல்லாஹ் ஹராமாக்குகிறான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அந்த இரவிலே ஒரு துளி அவர்கள் அழுதால் அவனுடைய கடல் அளவுக்கு, கடலின் நுரை அளவுக்கு இருக்கிற பாவங்கள் இருந்தாலும் அந்த ஒரு துளி அனைத்து கரைகளையும் போக்கும் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நிறைய விஷயங்கள் அழுகை சம்பந்தமாக வருகிறது. நாமும் அழுகிறோம், நாமும் அழுகிறோம், இழப்பிற்காக அழுகிறோம், இழப்பிற்காக அழுகிறோம், இல்லாததற்காக அழுகிறோம், நம்மை ஒதுக்க வைப்பதற்கு நாம் அழுகிறோம், நம்மை யாரெல்லாம் நிந்திக்கிறார்களோ அவர்களுக்காக அழுகிறோம். ஆனால் இழந்து விடுவோமா, கிடைத்து விடுமா, இறைவனிடத்தில் அந்த பொருத்தம் நமக்கு நிகழுமா என்பதற்கு அழுகை என்பது ரொம்ப குறைவு. நிறைய பேர் அல்லாஹ் பாதுகாப்பானாக சிரிப்பையே வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்கிறார்கள். சிரிப்பு தான் வாழ்க்கை, சிரித்துக் கொண்டே வாழ வேண்டும், சிரிந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வெடிச்சிரிப்புகளோடு சபைகளில் சிரித்துக் கொள்வது. குறிப்பாக பெண்களின் சிரிப்புகள், அதிகமான சிரிப்புகள், ஆண்களினுடைய வெகுமதியான சிரிப்புகள், பிறரை கிண்டல் அடித்துக் கொண்டு சிரிப்பது. பெருமக்களே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இய்யாக வ கஸ்ரத்துல் லிஹ்க் ஃபஇன்னஹு யமீத்துல் கல்ப் வ தத்ஹபு பிநூரிஹி வஜ். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமான சிரிப்பு இரண்டு குறைகளை ஏற்படுத்தும். அதிகமாக சிரிப்பவர்களுக்கு இந்த ரெண்டு குறை நியமமாக அவனை தொடர்ந்து வரும். முதலாவது என்னன்னா, அவருடைய உள்ளம் மௌத்தாகி போகும் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, அவன் முகத்தில் இருக்கும் நூறானியத்தை அந்த சிரிப்பு எடுத்து விடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மருத்துவர்கள் சொல்வார்கள், நல்ல சிரித்தா புத்துணர்வோடு இருக்கலாம் என்று. மார்க்கம் சொல்லுகிறது, நீ நல்லா அழுதா அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம் உனக்கு கிடைக்கும் என்று சொல்கிறது. நரம்புகள் துடைக்கும், நரம்புகள் ஒட்டுமொத்தமாக எல்லாம் வெளியே வந்து இவனை உச்சத்தில் கொண்டு போவது சிரிப்பு. மனிதன் சிரிக்காமலே வாழுகிறான். இன்னைக்கெல்லாம் சிரிப்பு என்பது ஒரு பயிற்சியாக வைத்துக் கொள்கிறார்கள். காலை நேரத்தில் ஒரு சில இடங்கள்ல நீங்க உடற்பயிற்சி போகிற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எதுக்கு சிரிக்கிறானே தெரியல. திடீர் என்று ஒருவர் ஒருவரை பார்த்து சிரித்துக் கொள்கிறான். ஆஹா, சில பேர் சத்தம் இல்லாம சிரிக்கிறான். அவன் சொல்றான் சத்தமா சிரி என்று சொல்கிறான். டோட்டலா ஏதோ ஒரு காப்பகத்தை போன்று சொல்வார்கள் இல்லையா, பைத்தியம் காப்பகம் எப்படி இருக்குமோ அதை போன்று சிரிக்கிறார்கள். ஏன் சிரிக்கிறார்கள் என்றால் சிரிக்க நேரம் இல்லை என்பதற்காக. அதற்கும் காலையில ஒரு அரை மணி நேரம் தனியா போய் ஒதுங்கி சிரிச்சுட்டு வரலாம். அதுக்கு ஒரு பயிற்சி, சிரிப்புக்கு ஒரு பயிற்சி. சுப்ஹானல்லாஹ். பெருமக்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அழுகை என்பதுதான் மிக முக்கியமானது. ஆனால் அந்த அழுகை உலகம் சார்ந்த அழுகையாக இருக்கக்கூடாது. ஆனால் வரும் அழுகை உலகத்திலே வரும், அது இயற்கை. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகும் பொழுது ரசூலுடைய மடியில் இருக்கும் பொழுது அழுதார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அந்த அளவுக்கு நாங்கள் அழுது நாங்கள் பார்த்ததே இல்லை. ரசூலுடைய அந்த தாடியெல்லாம் நனைந்து வந்து அழுது கொண்டிருந்தார்கள். யார் ரசூலுல்லாஹ், ஏன் இவ்வளவு அழுகை என்று கேட்கும் பொழுது, என்னுடைய மகன் நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ் இரக்கம் வைக்கவில்லையா, என் பிள்ளை இவனுடைய மரணத்துக்காக நான் அழுகிறேன் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, அழுகை என்பது இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நாம் அழுகையை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழுகிற இடங்கள் மட்டுமே ஹதீஸ்களில் அதிகமான இடங்களில் வருகிறது. தொடர்ந்து இரவு நேர வணக்கத்தில் ஈடுபடுவார்கள், அழுது கொண்டே இருப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு உங்களை நீங்கள் களைப்பாய்த்துக் கொள்ள வேண்டுமா? இவ்வளவு நீங்கள் சிரமத்தில் கொள்ள வேண்டுமா? அல்லாஹ் தான் உங்கள் முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டானே, ஏன் இவ்வளவு அழுக வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிற அடியாராக ஆக வேண்டாமா? அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த அடியாராக ஆக வேண்டாமா? அழுகை அல்லாஹ்விற்கு பிடித்த மிகப்பெரிய முக்கியமான ஒன்று. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், யார் தன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் ஓதப்படுகிறதோ அந்த உள்ளத்திலே அந்த அந்த இடர் ஏற்பட வேண்டும், அந்த அந்த பயம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆயத்து உள்ளத்திலே பிரதிபலிப்பை ஏற்படுத்த வேண்டும். வஜிலத்து குலூபுக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு குர்ஆன் நம்ம ஓதி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தராவீஹில. குர்ஆனை அப்படியே கேட்டுவிட்டு செல்வதல்ல மக்களை.
குர்ஆனை கேட்க கேட்க வரக்கூடிய ஆயத்துகள் நம்முடைய உள்ளத்தை அதிர வைக்க வேண்டும், உள்ளத்திற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் மிக முக்கியம். குர்ஆன் ஓதும்போது அழுக வேண்டும். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகுவார்கள். சூரத்துல் வாக்கியா ஓதும் பொழுது அழுது கொண்டே இருப்பார்கள். சையதுனா சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மிகப்பெரிய பண்பு எது என்று சொன்னால் அழுகை என்று வருகிறது. சையதுனா சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய பண்பு அதிகமான தலைச்சிறந்த பண்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தது அதிகமாக சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழுவார்கள். அவர்களுக்கு என்ன குறைந்தது? எந்த குறையும் இல்லை. அவர்களை போன்ற ஒரு பெரிய வியாபாரி யாருமே பார்க்க முடியாது சஹாபாக்கள். நல்ல செல்வம், நான்கு மனைவி, நான்கு மனைவியோடு வாழ்ந்தவர்கள், எல்லா விதமான சிறப்பு இருக்கும். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அதிகமாக அழுதார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. ஏன் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழுகை பற்றி நாம் பார்த்தால் ஆச்சரியமாக இருந்தது. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பார்கள். நீங்கள் அமீருல் முஃமினீன், நீங்கள் கிலாஃபத்தில் இருக்கிறீர்கள், ஏன் அழுகிறீர்கள்? ஒரு ஊர்ல ஏற்படுகிற ஏழ்மை தன்னால் ஏற்படுகிறது ஒரு குடும்பத்தில் என்றால் அழுகுவார்கள். எங்கேயாவது ஒரு அநீதம் நடந்தால் அதற்கு அழுகுவார்கள். நாளை மறுமை நினைத்து அழுவார்கள், கேள்வி நினைத்து அழுவார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அதிகமான சுபுஹ் தொழுகையில் அவர்கள் ஓதுவது எது என்று கேட்டால் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் சூரா யூசுஃபில் இருக்கக்கூடிய இன்னி அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ் என்று சொல்லி அழுது கொண்டே இருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு அழுது கொண்டே இருப்பார்கள். அடுத்த ஆயத்திற்கு போக மாட்டார்கள். எப்பொழுதும் யா அல்லாஹ், என் கவலையை, என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாரத்தையும் இறைவா உன்னிடத்திலே நான் முறையிடுகிறேன் என்று சொல்லி அழுது கொண்டே இருப்பார்கள். எத்தனை பேர் நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறோம், மனிதனிடம் முறையிடுகிறோம், மனிதனிடம் அழுகிறோம், கவலை சொல்லி அழுகிறோம். எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தி விடாத, நிரந்தரமான தீர்வு ஏற்படாத மனிதர்களிடத்தில் அழுது எந்த பயனும் இல்லை பெருமக்களே. அல்லாஹ்விடத்தில் அழுக வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அழுகணும். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பண்பை எடுத்து பார்த்தால் ஆச்சரியத்திற்கும் ஆச்சரியம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெரும்பாலும் முசல்லாவில் இருக்கிற நேரங்கள் எல்லாம் அவர்கள் எழுந்து வந்தால் முகத்தில் இருக்கிறதெல்லாம் கண்ணீர் மட்டும்தான் இருக்கும். எப்படி நம்ம ஒது செய்து விட்டு தண்ணீரோடு வருவோமோ, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகையிலிருந்து வெளியே வந்தால் அவர்கள் கண்ணீரை கடைத்து விட்டு தான் வருவார்கள். அவர்கள் அதிகமாக இந்த கவியை பாடுவார்கள். ஃபைன் தன்ஜூ மின்ஹா தன்ஜூ அன்தி அதீமா. யாராவது ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த ஒன்றிலிருந்து வெற்றி பெற்று விட்டால் போதும், மற்ற எல்லா இடத்திலிருந்து வெற்றி பெற்று விடுவார். வ இல்லா ஃபஇன்னி லா உஹாலிக நாஜியா. ஆனால் முடியாது, இதிலேயே ஒருவன் வெற்றி பெறாமல் தோற்றுவிட்டால் இனி அடுத்து வரும் அனைத்தும் தோல்விதான் என்று சொல்லி கபரை நினைத்து வாழ்நாளில் அழுது கொண்டே இருந்தார்கள். கபரு மன்னரை வாழ்க்கை நினைத்து அழுது கொண்டே இருந்தார்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உலகத்திலே தலைசிறந்த ஞானம் படைத்தவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன இல்லை? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமாக அழுது கொண்டே இருப்பார்கள். பெருமக்களே, நான் சொல்லுகின்ற இந்த அழுகை எல்லாம் இறைவனுடைய அச்சத்தால் அழுகக்கூடிய அழுகைகள், மறுமையை நினைத்து வரக்கூடிய அழுகைகள். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Kufa, Basra, Syria, Russia, China போன்ற எல்லா இடங்களுக்கும் அவருடைய ஹிலாஃபத் ஆட்சி வந்தது. எந்த குறையும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகனார், அன்பு மகளாரை மணமுடித்துக் கொண்ட மருமகனாருடைய பட்டியலில் இருப்பவர்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுடைய துஆவிற்குரியவர்கள், கண்மணி ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள். ஆனால் அவ்வளவு அழுவார்களா? சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகையை நினைத்து விட்டு இப்படி அழுகிறார்களே என்று கவலையாக வெளியே வரக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட ஏன் எந்த மாதிரி அழுதாங்க, இவ்வளவு அழுதாங்கன்னு சொன்னீங்களே, எப்படி அழுதாங்கன்னு என்று கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அழுகையை பற்றி சொல்லுவாங்களா, எத்த மல்லல தமல்லல சலீம் அப்படின்னு சொல்லுவாங்களா அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு பாம்பு கடித்தால் எவ்வளவு வேதனை வந்து ஒரு மனிதன் துடித்து அழுகுவானோ, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அழுகை அந்த அளவுக்கு வந்து கொண்டே இருக்குமா. சுப்ஹானல்லாஹ். பெருமக்களே, ஹிலாஃபத்துகள் அமீர் முஃமின்களாக இருந்தவர்களுடைய அழுகை இதெல்லாம் நான் சொல்ல வருகிறேன். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகுவார்கள் நிறைய இடங்களில், நிறைய இடங்களில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நிலையை குறித்து நாம் பார்த்தால் போதும். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அது போன்று ரசூலுல்லாஹ் அழுததை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்கிறார்கள். பெருமக்களே, பெற்றோர்களுக்காக அழுக வேண்டும். பெருமக்களே, பெற்றோர்களுக்காக அழுக வேண்டும். அவர்களுக்காக வழங்கப்பட்ட இந்த கண்ணீர் துளிகள் வர வேண்டும். பெற்றவர்களை மறந்து வாழ்பவர்கள் மையத்திற்கு சமம். பெருமக்களே, மையத்திற்கு சமம். பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் நிச்சயம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தவே மாட்டார்கள். இயற்கையாகவே சொல்கிறேன், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று ஒரு நாள் தன்னுடைய உம்மாவோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன குழந்தையாக, சின்ன பிள்ளையாக, ஒரு பெரிய ஆளாக, சின்ன பிள்ளைகளாக தன்னோடு உம்மாவோடு பணிவிடை செய்யக்கூடிய உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையாக தன்னுடைய உம்மாவோடு தன் தகப்பனார் இல்லாத ஒரு சூழ்நிலையில் மதினாவை நோக்கி போகும் பொழுது மக்காவிலிருந்து மதினாவிற்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு இடம் அது பெருமக்கள். அந்த இடத்திலே ரொம்ப உடல் பலவீனமாகிவிட்டது. தன்னுடைய உம்மா அன்னை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, ஆமினா அம்மாவுக்கு ரொம்ப பலவீனமாகிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை, ஒன்றும் அறியாத குழந்தை, எது நல்லது எது கெட்டது ஒன்றும் தெரியாது. பரக்கத்தான பிள்ளை, சிறந்த உலகத்தில் ஆக சிறந்த பிள்ளை. ஆமீன் அம்மா அழைக்கிறார்கள், இங்க வா மகனே. உம்மு ஐமன் தன்னோடு வந்து நிற்கிறார்கள், முதுகிலே தடவி கொடுக்கிறார்கள் அன்னை ஆமினாவுக்கு. நிலை கடைசி நிலை, சக்கராத்துடைய நிலை. அது ரசூலுல்லாஹுக்கு தெரியாது. இன்னும் சற்று நேரத்தில் தன் தாய் தன்னை விட்டு பிரிந்து செல்ல போகிறார்கள் என்ற விஷயம் தெரியாது அந்த குழந்தைக்கு. கையை எப்படி உயர்த்தினார்கள் அன்னை ஆமினா. உயர்த்தி விட்டு ஃபதர்ஃபஉ யதாஹா வ தம்மத்னி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தன் இரு கையையும் உயர்த்தி என்னுடைய உம்மா என்னை அப்படியே அணைத்துக் கொண்டார்கள். நான் ஒரு சிறியவன், என் உம்மாவினுடைய தலை என் மீது விழுந்தது என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். அப்படியே வஃபாத் ஆகி விட்டார்கள். நான் எழுப்பினேன், என் உம்மா எழவே இல்லை என்று சொன்னார். ஹதீஸிலே வருகிறது, ஃபஜலஸ்து அன வ ஜாரியா நஹ்ஃபரு கப்ரஹா ஸலாஸ லயாலின். நான் என் உம்மா மையத்தாக இருக்கிறார்கள், நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னோடு இருந்தது உம்மு ஐமன் மட்டும்தான். அவர்கள் என்னை அழைத்து உட்கார வைத்து நானும் உம்மு ஐமனும் சேர்ந்து என் உம்மாவுக்கு குழி தோண்டிக் கொண்டே இருந்தோம். 3 இரவுகள் தோண்டிக் கொண்டிருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 இரவுகள் நாம் என் உம்மாவுக்கு கபர் நோண்டிக் கொண்டிருந்தோம் என்று சொல்கிறார்கள் பெருமக்களே. 3 இரவுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து நாங்கள் நோண்டிக் கொண்டே இருந்தோம். அதற்கு பின்னால் எங்கள் உம்மாவை அதிலே வைத்து நாங்கள் அடுக்கி வைத்து 50 வருஷத்திற்கு பின்னால் இந்த சம்பவம் நடந்த 50 வருஷத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் மக்காவிற்குள் வந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்குள் வந்து உள்ளே நுழையும் பொழுது ரசூலுல்லாஹ் அந்த வழியிலே போகும் பொழுது அன்னை ஆமினா அம்மா தன்னுடைய உம்மாவுடைய கபரிலே போய் உட்கார்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுததை போன்று நான் என் வாழ்நாளில் அப்படி ஒரு அழுகையை நான் பார்த்ததே இல்லை என்று சொன்னார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. உம்மாவுக்காக அவ்வளவு அழுகை, அவ்வளவு துஆ. உலகத்தில் அல்லாஹ் நம்மை அங்கிருந்து ரிசுக்கு கொடுத்திருந்தான். யாரின் மூலமாக நமக்கு ரிசுக்கு கொடுத்தான், அதற்கு காரணமாக இருப்பவர்கள் பெற்றோர்கள் பெருமக்களே. அதே போன்று பெற்றோர்களுடைய அழுகைக்கு நாம் காரணமாக இருந்துவிடக்கூடாது. மனைவி அழுது விட்டால் துடிக்கிறோம், பிள்ளை அழுது விட்டால் துடிக்கிறோம், அவர்களிடம் மனக்கசப்பு வந்து விட்டால் ஏதோ ஒன்று பேசி நகைச்சுவை பேசி அவர்களோடு பேசிக் கொள்கிறோம், பழகிக் கொள்கிறோம், விட்டுக் கொடுக்கிறோம், அடுத்து சரி செய்து கொள்கிறோம், அல்லது நாம் அதை புரிந்து நாம் இப்படித்தான் என்று விலகி செல்கிறோம். ஆனால் பெற்றோர்கள் தவறளித்து விட்டால் நாம் ஏன் கோபப்பட வேண்டும் பெருமக்களே? அவர்களுக்கு நாம் கோபப்பட வேண்டும். அவர்கள் விட்டுக் கொடுப்பதனால் எதுவும் கொண்டு போவது கிடையாது. அவர்கள் பேசும் வார்த்தைகளால் ஏற்படும் வலிகள் எல்லாம் மலர்களாக மாறி போகும். நம்முடைய பொறுமை அவர்களை மாற்றும். அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் பெருமக்களே. இதுவெல்லாம் பயனிற்குரிய அழுகை பெருமக்களே. நம்முடைய வாழ்க்கையை நாம் அழுக வேண்டும், அவர்களுக்காக அழுக வேண்டும், துஆ செய்ய வேண்டும், நமக்காக அழுக வேண்டும், மறுமை சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய அழுக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறு உலகத்திலே அழுத அழுகையை பற்றி இந்த உலகத்திலேயே இங்கு இந்த உம்மத்திற்கு நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கடைசி நேரத்துல எல்லாம் சொர்க்கத்திற்கு போய்விட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது விடுவார்களாம், அழுது கொண்டே இருப்பார்களாம். ஹத்தா லா யத்குலுன நார், யாரெல்லாம் நரகத்தில் இருக்கிறாங்க அந்த நரகவாசிகளை பார்த்து அழுவார்களாம். என் உம்மத்திலிருந்து யாரும் அங்கே இல்லையே, இருக்கக்கூடாது என்பதற்காக அழுவார்கள். ஜிப்ரீல் கேட்பார்கள், இப்பொழுது ஏன் அழுக? எல்லாம் முடிந்து விட்டது, ஹிசாபு முடிந்து விட்டது, யா ரசூலல்லாஹ் ஏன் அழுகிறீர்கள்? இல்லை, ஹத்தா யத்குலுனல் ஜன்னா, என் உம்மத்தின் கடை நிலையில் இருப்பவனும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், என் அழுகையை நான் விடமாட்டேன் என்று சொல்வார்கள். அல்லாஹ் ஜிப்ரீல் அழைப்பானாம், ஜிப்ரீல் என்ன வேணும்னு கேளுங்க முஹம்மதுக்கு என்று. முஹம்மதுக்கு என்ன வேண்டும், என்ன இவ்வளவு அழுகை என்று கேட்பார்களாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களா, என்னுடைய உம்மத்துல ஒரு ஆள் கூட நரகத்தில் இருக்கக்கூடாது, எல்லோரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லோரும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும். அல்லாஹ் சொல்வான், இன்னல்லாஹ லா யசூஅக ஃபீ உம்மத்திக். நபியே ஜிப்ரீல் சொல்லுங்கள் முஹம்மதிடம், உங்களுடைய உம்மத்திலிருந்து ஒரு ஆளுக்கு கூட நான் குறையே வைக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்வான். அல்லாஹ் அப்படியே ஆமீனாக்குவார். அல்லாஹ் நம்ம எல்லோரும் அவர்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமான நான் ஒரு துஆ செய்வேன், என் வாழ்நாளில் என் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் செய்வேன். என் வாழ்நாளில் ஒரு நாள் கூட அந்த துஆவை விட்டதே கிடையாது. அது எந்த துஆ என்றால், என் அழுகையோடு என் உம்மத்தை இறைவா நீ சொர்க்கத்தில் நுழைக்கச் செய்வாயாக என்று நான் கேட்பேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய அந்த தக்வாவை, அந்த துஆவை, அந்த அழுகையை அல்லாஹ் நமக்கும் நம் உள்ளத்திற்கும் நம் கண்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. குர்ஆனில் அல்லாஹ் சொல்வதை போன்று ஃபயல்ஹகு கலீலா வல்யப்கு கசீரா, குறைவாக சிரிக்கட்டும் அதிகம் அழுகட்டும், ஜஸாஅம் பிமா கான யக்ஸிபூன், தாங்கள் கடந்து வந்த தாங்கள் ஈட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இவர்களுடைய சிரிப்பு குறையட்டும், இவர்களுடைய அழுகை அதிகமாகட்டும் என்று அல்லாஹ் உத்தரவு விடுகிறார். அத்தகைய அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து உன்னதமான பழக்கத்திற்கு நம்முடைய கல்வையும் நம்முடைய கண்களையும் கொண்டு வந்து இறை பாதையிலும் அல்லாஹ்வின் தூதரினுடைய அழகான வாழ்வியலையும் நம் அழுகையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்து அமல் செய்வோம். அல்லாஹ் நம் அழுகைகளையும் கபூல் செய்து அருள் புரிவானாக. நம்மளுடைய அழுகை குஃப்ரைக்கு போகாத அழுகையாக, ஏழ்மையின் பக்கம் போய்விடாத அழுகையாக, யாருடைய நஷ்டத்திற்கும் போய்விடாத அழுகையாக இல்லாமல் இறைவனுக்கு பொருத்தத்திற்குரிய அழுகையாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு.